Congress கட்சி தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தான் இருக்குன்னு நான் ஃபீல் பண்றேன். அதர்வைஸ் அவங்கள எப்போ கழட்டி விட்டுருப்பாங்க DMK காரங்க. Congress க்கு பரவலா எல்லா இடத்துலயும் 10% வாக்குகள் இருக்கு சார். 8ல இருந்து 10% வாக்குகள் இருக்கு. ஆனா அவங்க என்ன பண்றாங்க, இந்த வாக்குகள் எல்லாமே ராமராஜ்யம் அப்படின்னாங்க, சொன்னாங்களா இல்லையா? காமராஜர் ஆட்சி நடக்கிறது அப்படின்னாங்க, அயோக்கியத்தனம் இல்லையா?
ஆமா.
மனுநீதி சோழன் ஆட்சி நடக்கிறது selvaperunthagai சொன்னார் சார். என்ன சார் இது அநியாயமா இருக்கு? இந்திரா காந்தியை பத்தி என்னென்னலாம் இவங்க பேசினாங்க நீங்க திங்க் பண்ணி பாருங்க. அதெல்லாம் மறந்துடுவோமா? அதாவது சாதாரண தொண்டர் மறக்க மாட்டான். சவுத்ல பல இடங்கள்ல என்ன கேக்குறாங்க அப்படின்னா, எவனோ சம்பாதிக்க போறான், நீ எதுக்குடா ஆள் சேர்க்கை நடத்துற அப்படின்னு சொல்லி கிராம மக்கள் விரட்டி அடிச்ச சம்பவங்கள்லாம் இருக்கு Congress காரங்களை. ஆனா இவங்க வந்து DMK எக்ஸ்டெண்டட் ஆர்ம் அப்படிங்கிற மாதிரிதான் செயல்பட்டுட்டு வராங்க. அதுதான் அந்த கடுப்புலதான் நம்ம கார்த்தி சிதம்பரம் வந்து அன்னைக்கு சொன்னாரு, நம்ம வந்து DMK சேட்டலைட்டா இருக்கக்கூடாது. DMK சேட்டலைட்னு தெரியும் இல்லையா? பூமியினுடைய சேட்டலைட் சந்திரன். இப்போ DMK வந்து நான் சொன்னேன் உங்களுக்கு, இந்த அளவுக்கு மோசமான ஒரு ஆன்டி இன்கம்பன்சில போயிட்டு இருக்கும்போது இது நம்ம மேலே ரப்பாயிடக்கூடாதுங்கிற பயம் தான் திருமாவளவனுக்கு வந்திருக்கு, இவருக்கு வந்திருக்கு, யாரு, வேல்முருகனுக்கு வந்திருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க ஆல்ரெடி ஏற்கனவே ஸ்னப் 2-3 முறை ஸ்னப் பண்ணிட்டாங்க DMK காரங்க. Congress கட்சியிலையும் அதுதான் வந்து கார்த்தி சிதம்பரம் அன்னைக்கு பேசுறதுக்கான காரணமே இதுதான்.
Congress வந்து திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வந்து தனியா கூட்டணி அமைக்க போறதாகவோ அல்லது தவெக கூட கூட்டணி சேர போறதாகவோ தகவல் கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்பதான் Congress உடைய மேலிட பொறுப்பாளர், தமிழகத்தினுடைய மேலிட பொறுப்பாளர் கிறிஸ்டோடங்கர்லாம் இப்ப வந்திருந்தாரு. அவரு பல தகவல்கள், அவர்கிட்ட பல தகவல் வந்து மாவட்ட பொறுப்பாளர்களும் மாநில பொறுப்பாளர்களும் பகிர்ந்துகிட்டாங்க. அதனால இன்னும் இப்போ மிகப்பெரிய அளவுல ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்க மாதிரி இருக்கு. உண்மையாலும் Congress கூட்டணி மாறுமா இல்லை வேற எதுவும் வாய்ப்புகள் இருக்கா?
ஓ கடவுளே, இந்த Congress ஐ பத்தி பேசினாலே தலை சுத்துது எனக்கு. Congress ல எக்கச்சக்கமா ஏற்கனவே எக்கச்சக்கமா ப்ராப்ளம் இருக்கு. இப்போ இந்த கிறிஸ் ஜோடங்கர் வந்ததுக்கு அப்புறமா இன்னும் ப்ராப்ளம்ஸ் அதிகமாகிட்டு இருக்கு. அதாவது ஒரு வருஷம் முன்னால selvaperunthagai போட்ட உடனேயே ப்ராப்ளம் ஆரம்பிச்சாச்சு.
இடைமறிக்கிறதுக்கு மன்னிக்கணும். selvaperunthagai போட்டனால என்ன பிரச்சனை? ஏன்னா ஒரு மிக சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர்.
ஐயா இதெல்லாம் நீங்க கேட்கவே வேணாம், இதெல்லாம் நீங்க கேட்கவே வேண்டாம். உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும், நேயர்களுக்கும் தெரியும் selvaperunthagai யாருடைய செலெக்ஷன் அப்படின்னுட்டு. DMK செலெக்ஷன் தான். அவர் வந்து DMK க்கு ரொம்ப சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு DMK அப்பாவு எப்படி சட்டசபையில நீங்க பாருங்க சார், அப்பாவு ஒரு சபாநாயகர் மாதிரி நடந்துக்கிறாரா சார்? யாரோ ஒருத்தர் கேள்வி, கொங்கு ஈஸ்வரன் கேள்வி கேட்டா துரைமுருகனோ இல்ல வேற ஏதாவது அமைச்சர் முத்துசாமியோ ரகுபதியோ யாராவது இது பண்ணணும், அல்லது முதல்வர் ரிப்ளை கொடுக்கணும். அப்பாவு ரிப்ளை கொடுக்குறாரு. அந்த அளவுக்கு அப்பாவு வந்து எப்படி DMK சப்போர்ட்டா மாறிட்டாரோ சட்டசபைக்குள்ள, சட்டசபைக்கு வெளியே, சட்டசபைக்குள்ளே, சட்டசபைக்கு வெளியிலையும், சட்டசபைக்குள்ள வந்து ராஜகுமார் அது கிட்டத்தட்ட அது மாதிரிதான் இருக்கிறாரு. வெளியில வந்து selvaperunthagai DMK பிரதிபிம்பமா மாறி இருக்கிறாரு. அவங்கதான் ஓகே இவர் அது ஒண்ணு. அதுக்கப்புறமா வந்து மல்லிகார்ஜுன் கார்கே வந்து ஒரு தலித் அப்படிங்கிறதுனால ஒரு தலித்தை போடலாம், அது தலித் கிறிஸ்தவர் அப்படின்ட்டு வேற தலித் கிறிஸ்தவரை போடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைச்சாங்க. மோரோவர் கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொன்னா சோனியா காந்திக்கு ஓகேயா இருக்கும் அப்படிங்கிறதுனால போட்டிருந்தாங்க. அப்போவே நிறைய பேருக்கு வந்து மனக்கசப்பு இருந்தது. ஏன்னா இவர் வந்து மற்ற கட்சிகள் எல்லாம் போயிட்டு தான் இங்க வந்திருக்கிறாரு, பியூர் பிளட்டட் Congress மேன் கிடையாது அப்படின்ட்டு. அதாவது நீங்க கிராமங்கள் அளவுல நீங்க போய் பாத்தீங்கன்னா தான் சார் உங்களுக்கு அதெல்லாம் புரியும். கிராமத்துல வர ஒருத்தர் இவங்க வந்து ஆள் சேர்க்கைக்கு போயிருந்தாங்க இல்லையா, சவுத்ல பல இடங்கள்ல என்ன கேக்குறாங்க அப்படின்னா, எவனோ சம்பாதிக்க போறான், நீ எதுக்குடா ஆள் சேர்க்கை நடத்துற அப்படின்னு சொல்லி கிராம மக்கள் விரட்டி அடிச்ச சம்பவங்கள்லாம் இருக்கு. Congress காரங்களை 2 லட்சம் இளைஞர்களை சேர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்கல்ல, 2000 பேர் எனக்கு காமிங்க சார். 2000 இளைஞர்களை நீங்க வந்து புதுசா சேர்த்துருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு காமிங்க சார், நான் ஒத்துக்கிறேன் சார். அந்த அளவுக்கு தான் இருக்கு. ஆனா selvaperunthagai வந்த பிறகு கன்ஃபியூஷன் ஜாஸ்தி ஆகி போச்சு. ஏன்னா இவங்க வந்து DMK எக்ஸ்டெண்டட் ஆர்ம் அப்படிங்கிற மாதிரிதான் செயல்பட்டுட்டு வராங்க. அதுதான் அந்த கடுப்புலதான் நம்ம கார்த்தி சிதம்பரம் வந்து அன்னைக்கு சொன்னாரு, நம்ம வந்து DMK சேட்டலைட்டா இருக்கக்கூடாது. DMK சேட்டலைட்னு தெரியும் இல்லையா? பூமியினுடைய சேட்டலைட் சந்திரன். ஓகே, சந்திரனுக்கு என்னடா வேலை அப்படின்னா, சூரியன் கிட்ட இருந்து வெளிச்சம் வரும்போது பூமியில ஒரு பாதியில தெரியும், ஒரு பாதியில தெரியாது, அவ்வளவுதான். வேற ஒன்னா அதுக்கு வேலை கிடையாது. இவங்க DMK துதி பாடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். என்னென்னலாம் துதி பாடினாங்க சார் அவங்க, சொல்லுங்க நீங்க. ராமராஜ்யம் அப்படின்னாங்க, சொன்னாங்களா இல்லையா? காமராஜர் ஆட்சி நடக்கிறது அப்படின்னாங்க, அயோக்கியத்தனம் இல்லையா? மனுநீதி சோழன் ஆட்சி நடக்கிறது selvaperunthagai சொன்னார் சார். என்ன சார் இது அநியாயமா இருக்கு? இந்திரா காந்தியை பத்தி என்னென்னலாம் இவங்க பேசினாங்க நீங்க திங்க் பண்ணி பாருங்க. அதெல்லாம் மறந்துடுவோமா? அதாவது சாதாரண தொண்டர் மறக்க மாட்டான். அதே மாதிரி ராஜீவ் காந்தி கொலையாளிகளுக்கு விடுதலை வேணும்னு இவங்க சொன்னது, அவங்க வந்த உடனே பேரறிவாளன் இவங்க போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து சாய் குடிக்க சொன்னது, இதெல்லாம் வந்து யாருமே மறக்க முடியாத சமாச்சாரம். நெல்லையில ஒரு இவரை வந்து கொடூரமான முறையில கொல்லப்படுகிறார், பாதி எரிஞ்ச உடல் தெரியுது, ஜெயக்குமார் அப்படின்னுட்டு. அந்த வழக்கை இன்னைக்கு வரையும் அவங்க தீர்த்து வைக்கவே இல்லை. இதெல்லாம் போட்டோம் சார். இன்னொரு சின்ன விஷயம் சொல்றேன் சார்.
நெல்லையிலையும் நாகர்கோயிலையும் பெரிய அடிதடிகள்லாம் நடந்தது. சட்டையெல்லாம் கிழிச்சுக்கிட்டாங்க, பிளட் எல்லாம் வந்துச்சு. அந்த சண்டை, உட்கட்சி பூசல் சண்டை இது வரைக்கும் எங்க நம்ம Congress இனுடைய ஹெட் குவார்டர்ஸ் வரைக்கும் வந்து இங்கேயும் ஒரு பெரிய ரகலாச்சு.
ஆமா
ரூபி மனோகரன் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் இன்னைக்கு கூட புல்லட்ல போகும்போது மு.க.Stalin உடைய படத்தை வச்சுக்கிட்டு தான் போறாரு அப்படின்னா எந்த Congress காரனுக்கு இது ஒப்புதல் இருக்கும் சார்? நீங்க சொல்லுங்க சார். இதெல்லாம் வந்து செல்வ பெருந்தகையினுடைய இதுதான் நடக்கிறது. செல்வ பெருந்தகைக்கு வந்து அப்சல்யூட்லி நோ வாய்ஸ் இந்த பார்ட்டி. யாரும் என் தன்னுடைய பேச்சை கேட்க மாட்டேன்றாங்களே அப்படின்னுட்டு 520 பேரை நியமிச்சிருக்கிறாங்க. 520 நிர்வாகிகள்ல அவ்வளவு பேருமா போய் சேர்ந்தாங்க. எல்லா நிர்வாகிகளும் வரணும் அப்படின்னு தான் சொன்னாங்க அந்த கிறிஸ்தோட ஜோடங்கர் மீட்டிங்ல. ஆனா அவ்வளவு பேர் வரல, சீனியர்ஸ் எல்லாம் யாருமே வரல, ஜூனியர்ஸ் எல்லாம் தான் போயிட்டு வந்தாங்க.
ஆமா
ஓகே, அவங்க வந்த உடனே அவர் வந்த உடனே ஒரு சில பேருடைய அதிருப்தி இருக்கும். அவர் செல்வ பெருந்தகைக்கு கூட பாருங்க என்னென்னலாமோ பேசிட்டு போறாரு. என்ன அவர் என்ன சொல்றாரு, நம்ம அந்த சில பேருக்கு வந்து பிரச்சனை இருக்கும். அதாவது ஒரு சில மாவட்ட செயலாளர்களுக்கு பிரச்சனை இருக்கும், அதையெல்லாம் மேலிடம் சரி செய்து விடும் அப்படின்னு அவர் சொல்றாரு. சரி, கொள்கை ரீதியாவது நீங்க வந்து DMK ல இருந்து கொஞ்சம் விலகி நிக்கிறீங்களா? உங்களை தானே விலகி நிக்க தனிப்படுத்தி காமிக்கிறீங்களா? கொஞ்சமாவது அறிவுபூர்வமா யோசிக்கிறீங்களா அப்படின்னா அதுவும் பண்றது இல்லை. நீங்க கூட ஏதோ ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க ரீசெண்ட், ஒரு 10 நாள் முன்னால உங்க சேனல்ல ஒரு ரொம்ப அருமையான வீடியோ, பொதுமக்கள் பார்க்க வேண்டிய ஒரு வீடியோ அது.
ஆமா
அந்த வீடியோல நீங்க வந்து ஒரு கிளிப் போட்டிருக்கீங்க செல்வ பெருந்தகைக்கு பேசுறது. அதுல அவர் சொல்றாரு, 6ஆம் வகுப்பு புதிய கல்விக் கொள்கையை வந்து எங்க மேல திணிக்கிறாங்க, மும்மொழி திணிக்கிறாங்க, ஹிந்தி சமஸ்கிருதம் திணிக்கிறாங்க. இதெல்லாம் வழக்கமா அந்த DMK சொல்ற அந்த ரெட்டாரிக்ஸ் தான் வச்சுக்கோங்க. கூடவே அவர் என்ன சொல்றாரு, 6ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு விருப்ப பாடம் தேர்வு செய்யப்பட வேண்டும். 6ஆம் வகுப்புலேயே விருப்ப பாடம் எதற்கு? இது குலக்கல்வி முறையை கொண்டு வருவது அல்லவா? கக்கூஸ் கழுவுறவன் கக்கூஸ் கழுவிக்கிட்டே இருப்பான், கூடை முடையறவன் கூடை முடைஞ்சுக்கிட்டே இருப்பான், இரும்பு அடிக்கிறவன் இரும்பு அடிச்சுக்கிட்டே இருப்பான். இந்த மாதிரியான ஒரு கல்வி நமக்கு தேவையா? இதெல்லாம் ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட் பாருங்க, ஏதாவது ஒரு கொஞ்சமாவது அறிவு சார்ந்ததாக இருக்கா அப்படிங்கிறது திங்க் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி நீங்க தலைவரை வச்சுக்கிட்டு நீங்க எங்கெங்க போக முடியும்? பொதுமக்கள் பாருங்க, இன்னைக்கு வந்து மக்கள் எங்களுடைய குழந்தைகளுக்கு என்ன படிக்க வேண்டும் என்று அவர்களே தீர்மானிப்பார்கள் அப்படிங்கிறாங்க. அந்த குழந்தைகள் தான் தீர்மானம் பண்ணிட்டு எல்லாம் அரசு பள்ளிகளை விட்டுட்டு தனியார் பள்ளிகளுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு? ஹிந்தி சமஸ்கிருதம் படிக்கிறதுக்கு, பிரெஞ்சு, ஜெர்மன், லாட்டின், சைனீஸ் படிக்கிறதுக்கு.
வேற தமிழ் அரசு பள்ளிகள்ல மாணவர்களுக்கு வேற வழி கிடையாது, அவங்க பிரைவேட்டை படிக்க முடியாதுங்கிறதுனால அவங்க படிச்சுட்டு இருக்காங்க அங்க. ஏன்னா அங்க வந்து ஃபீஸ் கம்மி அப்படிங்கிறதுனால. அங்க படிக்கிற மாணவர்களுக்கு எந்த விதமான மற்ற மொழி பயிலுவதற்கான எந்த வசதியும் அவங்க பண்ணி கொடுக்கல. அதே மாதிரி மற்ற மொழி பேசும் மாநிலத்தவர்கள் இருக்கும்போது அவங்களுக்கு அவங்களுடைய மொழி பேசுறதுக்கு கூட இவங்க ஒண்ணும் பண்ணல. இது வந்து இது இருக்கு.
இல்ல, உருது பேசுறதுக்கு வழிவகை பண்ணி கொடுத்துருக்காங்களே.
உருது தெளிப்பு அது ஒண்ணு இருக்கும். உருது தெளிப்பு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இவங்க வந்து எப்பவுமே இஸ்லாமியர்களுக்கு சார்பாகத்தான் அவங்க இருப்பாங்க. நாளைக்கு வந்து ஹீப்ரு கூட வரும் பாருங்க, அல்லேலூயா அப்படின்ட்டு ஒரு ஹீப்ரு, அந்த ஹீப்ரு மொழி இருக்குது இல்லையா, பாலஸ்தீன் மொழி இருக்கு பாருங்க, அதை கூட அவங்க வந்து திணிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னு சொன்னா, இப்போ நான் உங்கள்ட்ட என்ன கேட்கிறேன், இந்த ஹஜ்ஜுன்றது ஒரு பெரிய ஒரு 85 கோடி ரூபாய்க்கு இதை கட்டுறதுக்கு என்ன அவசியம் இருக்கு நங்கநல்லூர்ல? ஏற்கனவே நங்கநல்லூருங்கிறது வந்து ஒரு ஐயர்கள் பிராமின்ஸ் இருக்கிற ஒரு ஏரியான்னு வச்சுக்குவோம். அங்க கட்டுறதுக்கு என்ன அவசியம் இருக்கு? ஏற்கனவே ஏகப்பட்ட பிராமணர்களை மதம் மாத்தினவங்க தான். எப்போ அலாவுதீன் கில்ஜி பீரியட்லயும், அவுரங்கசீப் பீரியட்லயும், தாராசிக்கோ பீரியட்லயும், இன்னொருத்தர் தான் அந்த பீரியட்லயும் நிறைய பேரை மாத்திட்டாங்க. ஸ்ரீரங்கம், மேல்கோட்டை ரெண்டும் ரொம்ப ஃபேமஸ். மற்ற இடங்களை காஞ்சிபுரம் மாதிரி இடங்கள்ல எல்லாம் எக்கச்சக்கமான பிராமணர்களை அவங்க மாத்திட்டாங்க. பிராமணர்களை வெட்டி சாய்ச்சிட்டு பிராமண பெண்களை கூட்டிக்கிட்டு போயிட்டாங்க. நீங்க இதுக்கு உங்களுக்கு வேணும்னு சொன்னா, உங்களுக்கு ஏதாவது வேணும்னு சொன்னா, காகிதம் இல்லத்து இதை ஒரு வருஷம் ஒரு ட்ரிப் ஒரு இதுல உரையாடல் அவர் சொல்லியிருக்கிறாரு, எங்களுடைய பூர்வீகம் வந்து ஐயங்கார் அப்படின்னு சொல்லியிருந்தார். தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு மேல் விசாரத்துல இந்த இதுல வாணியம்பாடியில இருக்கிறவங்க எல்லாமே வந்து சொல்லுவாங்க, எல்லாமே தோல் பதனிடும் தொழில இருக்கிறவங்க தான். என்னுடைய ஃப்ரெண்டுடைய ஏரியா தான் அந்த ஏரியா. அவங்க எல்லாருமே சொல்லுவாங்க எங்களுடைய பூர்வீகமே வந்து பிராமணர்கள் தான் அப்படின்னுட்டு. அந்த அளவுக்கு அவங்க மாத்தி வச்சாச்சு. இப்போ திருப்பி நீங்க வந்து பிராமணர்கள் வாழும் ஏரியாலே கொண்டு போய் முஸ்லிம்களுக்கு அந்த ஹஜ் பில்டிங் கட்டுறதுக்கு என்ன அவசியம் இருக்கு? பல்லாவரத்துல கட்டலாமே, ஏர்போர்ட் பக்கத்துல இருக்கு இல்லையா? பாம்பேல கட்டியிருக்கிறாங்க, ஒரு ஊர்லயே அந்த மாதிரி கட்டிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு வந்து அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு வக்கு இல்லாம இருக்கு, சாக் பீஸ் வாங்குறதுக்கு வக்கு இல்லாம இருக்கு, கழிப்பறையில தண்ணி கொடுக்கறதுக்கு வக்கு இல்லாம இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்கு நீங்க ஹஜ் பண்றீங்க அப்படின்னு சொன்னா சிறுபான்மை வாக்குகள் தான். அதே மாதிரிதான் நீங்க பண்ற அந்த உருது திணிப்புன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது கூட இதுதான். நான் என்ன சொல்றேன், 2 மொழிகளை திணிக்காதீர்கள், 3 மொழிகளை படிக்க விடுங்கள் அப்படின்னு நான் சொல்றேன். ஸோ இது ஒரு விஷயம் சார். இந்த அதாவது இன்னைக்கு Congress இருக்கிற நிலைமையில என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, ஓகே, இவங்க வந்து கிறிஸ் ஜோடன்கர் கிட்ட கம்ப்ளைண்ட் எல்லாம் போயிட்டு இருக்கு. அந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் வந்து கிறிஸ் ஜோடன்கர் என்ன பண்ணுவாரு, அந்த கட்சி தலைமையகத்துல யார் இதை டீல் பண்றாங்களோ அவங்கள்ட்ட கொடுப்பாரு. அவர் ஹானஸ்டா அவர் வந்து selvaperunthagai மாத்தணும் மாத்தணும் மாதிரி அதான் சொல்லுவாரா இருக்கும். ஆனா அதெல்லாம் அப்ரூவ் பண்றது யாரு? மல்லிகார்ஜுன் கார்கே. வயசாயிடுச்சு, 84 வயசாயிடுச்சு, அவரால் ஒண்ணும் பண்ண முடியாது. ராகுல் காந்தி கிட்ட போகவே முடியாது. பிரியங்கா காந்தி கிட்ட போன்ல கூட இவர பேர் என்ன, அவருடைய செக்ரட்டரி கூட அவங்க வந்து பக்கத்துல வரவிட மாட்டான். அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு நாடு முழுவதும். கர்நாடகால DK Sivakumar வேற இஷா மையத்தை போயிட்டு அமித்ஷா கூட உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. சசி தரூர் இங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாரு கேரளால. ஆல் ஓவர் இந்தியால Congress கட்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமா நசிஞ்சு போச்சு. ஜார்க்கண்ட்ல மட்டும் 16 இடங்கள்ல ஜெயிச்சாங்க. காஷ்மீர்ல 2 இடத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க. அவங்க என்ன பேத்தட்டிக் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பாருங்க. ஹரியானால வைப்ட் அவுட், டெல்லியில வைப்ட் அவுட், மகாராஷ்டிரால வைப்ட் அவுட், அடுத்தது கேரளாலையும் வைப்ட் அவுட். திருப்பியும் அதாவது பினராயி விஜயன் மூன்றாவது முறை வெற்றி பெற்று வருகிறார். நீங்க எழுதிக்கிங்க, 2026 மே மாசம் நம்ம திருப்பி பேசுவோம்.
இந்த இடத்துல இன்னொரு கேள்வி நான் கேட்கலாம்னு நினைக்கிறேன். இந்த நேரத்துல அதாவது Congress கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கழுத்து தேஞ்சி கட்டரும்பான கதையா கிட்டத்தட்ட ரொம்ப தேஞ்சி தமிழ் இந்தியாவிலே இல்லாத நிலைமையில வந்துட்டாங்க.
கேளுங்க.
இந்த மாதிரி சூழ்நிலையில ஏதோ 1-2 சீட்டு கிடைக்கக்கூடிய திமுக கூட்டணியில தான் அந்த 1-2 சீட்டு மறுபடியும் கிடைக்கும். இப்ப அவங்க கூட்டணி விட்டு வெளியே போயிட்டாங்கன்னா அந்த கூட்டணியில சேர்ந்த அந்த 1-2 சீட்டு கூட கிடைக்காம போயிருக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குல்ல.
இல்ல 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 அப்படி இல்ல. நீங்க Congress கட்சி தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தான் இருக்குன்னு நான் ஃபீல் பண்றேன். அதர்வைஸ் அவங்களை எப்போ கழட்டி விட்டுருப்பாங்க DMK காரங்க. Congress க்கு பரவலா எல்லா இடத்துலயும் 10% வாக்குகள் இருக்கு சார், 8ல இருந்து 10% வாக்குகள் இருக்கு. ஆனா அவங்க என்ன பண்றாங்க, இந்த வாக்குகள் எல்லாமே, அதாவது Congress உடைய மொத்த வாக்குகளும் DMK க்கு போகுது, DMK வாக்குகள்லாம் Congress க்கு போகுது. மாற்றம் இருக்கிறதுங்கிறது உண்மைதான், அதை ஒத்துக்கிறாங்க. ஆனா இதனால பயனடைவது யார் அப்படின்னு கேட்டா DMK காரங்க தான். இப்போ DMK வந்து நான் சொன்னேன் உங்களுக்கு, இந்த அளவுக்கு மோசமான ஒரு ஆன்டி இன்கம்பன்சியில போயிட்டு இருக்கும்போது இது நம்ம மேலே ரப்பாயிடக்கூடாதுங்கிற பயம் தான் திருமாவளவனுக்கு வந்திருக்கு, இவருக்கு வந்திருக்கு, யாரு, வேல்முருகனுக்கு வந்திருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க ஆல்ரெடி ஏற்கனவே ஸ்னப் 2-3 முறை ஸ்னப் பண்ணிட்டாங்க DMK காரங்க. Congress கட்சியிலையும் அதுதான் வந்து கார்த்தி சிதம்பரம் அன்னைக்கு பேசுறதுக்கான காரணமே இதுதான். ஏன்னா DMK கூட போனோம்னு சொன்னா அவங்களுடைய அந்த கெட்ட பேர் வந்து நம்மளுக்கு ஒட்டிக்கும், இந்த ட்ரிப்பு மொத்தமா க்ளோஸ் ஆயிடுவோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். Congress இப்போ ஏதோ ஒரு 20, 25, 30 இடங்கள்ல நின்று சாரி வெற்றி பெற்று சட்டசபைக்குள்ள போய்கிட்டு இருந்தா ரெப்ரசன்டேஷன் இருந்தாதான் அவங்களுக்கு வந்து நல்லது அப்படின்னு நிறைய பேர் நினைக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்க வந்து இந்த தலைவர்களெல்லாம் விட்டுருங்க, தொண்டர்கள் லெவல்ல அந்த ஃபேஸ்புக்ல அவங்களுடைய இதெல்லாம் இருக்கு இல்லையா, இன்ஸ்டாகிராம் அந்த இதெல்லாம் எக்ஸ்ல எல்லாம் நீங்க போய் பாத்தீங்கன்னா என்னென்னலாம் பதிவுகள் வருது, பின்னூட்டங்கள் வருதுங்கிறது நீங்க பாருங்க. கொஞ்சம் டைம் எடுத்துக்கீங்க, நிறைய டைம் எடுத்துக்கீங்க, படிங்க, உங்களுக்கு தெரியும் அவங்களுடைய மனநிலை என்னவா இருக்கு அப்படிங்கிறது. அதனாலதான் அவங்க வந்து என்ன சொல்றாங்க, நம்மளை வந்து DMK பயன்படுத்திக்குது, DMK க்கு ஏற்கனவே கெட்ட பேர் இருக்கு, அந்த கெட்ட பேர்னால நம்மளுக்கும் கெட்ட பேர் வரும், நம்மளும் வந்து மக்களுடைய மதிப்பை இழந்து விடுவோம், அதனால கட் பண்ணிக்கலாம். அதனாலதான் அவங்க சொல்றாங்க, முதல்ல இவர் போவாரு எங்க விசிகா, சாரி தவெக கிட்ட போவாரு விசிகா, திருமாவளவன். திருமாவளவன் போன உடனே நம்மளும் கரண்டு அங்க போயிடலாம் அப்படின்னு பாக்குறாங்க. ஆஸ் ஆஃப் now விஜய்க்கும் Congress மேலிடத்திற்கும் நல்ல தொடர்பு இருக்கு, அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒற்றுமை இருக்கு. ஆக்சுவலி அவங்க வந்து எங்க கட்சியில ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க. ஆனா இவரு வந்து ஜாயின் பண்ண விரும்பல. இவர் உங்களுக்கு தான் தெரியுமே, அந்த தலைவா பிக்சர் எடுத்தது, அதுக்கு முன்னால காவலன் ஒரு பிக்சர் எடுத்தது, DMK கூட ப்ராப்ளம் ஆச்சு, சர்க்கார்னு ஒரு பிக்சர் எடுத்தாரு, அதுலயும் ஒரு பிரச்சனை வந்தது. அவர் எடுத்த படங்கள் எல்லாத்தையுமே வேணும்னே ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி அது மூலமா விளம்பரம் தேடி சம்பாதிச்சவர் தான் அவரு. அவருக்கு நல்லாவே தெரியும். அவர்கிட்ட இருக்கிற ஒரே வீக்னஸ் என்ன, பிரசாந்த் கிஷோர், ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி 3 பேரு இருந்தாலும் கூட அவங்க கட்சியில இன்னைக்கு 234 இடங்கள்ல வாக்காளர்கள் கிடையாது. 2026க்குள்ள வாக்காளர்கள் தயாரிப்பாங்கன்னா அதுவும் முடியாது. அதனாலதான் அங்க போனீங்கன்னு சொன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி DMK ல வந்து 6 தான் சார். 4 + 2 6. அதுக்கு மேல அவங்க கொடுக்க மாட்டானுங்க, மேக்சிமம் 10 கொடுப்பாங்க. அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, வன்னியரசு என்ன சொல்லிட்டு இருக்காரு, ரெண்டாவது முறையா சொல்லிட்டாரு அவர் 25 வேணும் அப்படின்ட்டு. எனக்கு பொறுத்த வரைக்கும் அது கூட ரொம்ப கம்மி தான் சார்.
ஆமா,
17% வன்னியர்கள் இருக்காங்க சார், பரவலா இருக்காங்க சார், மாநிலம் முழுவதும் பரவலா இருக்கிறாங்க. ஆனா அதுக்காக அவங்க எல்லாருமே வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு வாக்களிப்பார்கள் நான் சொல்ல மாட்டேன். ஆனா 17% இருக்கிற ஒரு இதுக்கு நீங்க 234 சீட்ல 17% எவ்வளவு வரும்? கிட்டத்தட்ட ஒரு 42 43 சீட்டு வரும். அவங்க கேட்கறது 25 தான். DMK கொடுக்க மாட்டாங்க, விஜய் கட்சி கொடுக்கும். அதே மாதிரி Congress உக்கு நீங்க 10% இருக்கு, அதாவது மொத்த வாக்குகளே 10% இருக்கு. அப்படிங்கும்போது Congress ஆதரவாளர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்னு நீங்க பாருங்க. அவங்க விஜய் கூட சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா மோரோவர் அவங்க வந்து கிறிஸ்டியன் மைனாரிட்டி இதெல்லாமே போயிடும் அந்த பக்கம். மோஸ்ட் ப்ராபப்ளி DMK மொத்தமாவே காலி ஆயிடும் அப்படிங்கறதான் நான் நினைக்கிறேன்.
Congress கட்சி இன் ஆல் ப்ராபபிலிட்டி Congress உம் விசிகாவும் ஈவன் கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட, மனிதநேய மக்கள் கட்சி மாதிரி கூட, வேல்முருகனுடைய தமிழர் வாழ்வுரிமை கட்சி கூட சேர்ந்துக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரொம்ப இருக்குது அப்படின்னு நான் பாக்குறேன். அப்படின்னா களத்தை 4 பேர் இருப்பாங்க. இதெல்லாம் கரெக்ட். ஏன்னா dmk விட்டுட்டு அவங்க போறது அவங்களுடைய கொஞ்ச நஞ்ச நன்மதிப்பை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் அவங்க dmk கழட்டி விட்டுட்டு போறது நல்லது. அப்படி இல்லைன்னு சொன்னா அந்த கள்ளச்சாராய பழி உங்க மேல வரும், வேங்காய் வயல் பழி அவங்க மேல வரும், ஆம்ஸ்ட்ராங் பழி அவங்க மேல வரும், இந்த தம்பி ஞானசேகரன் அந்த பழி அவங்க மேல வரும், கட்சி கொடி பழி அவங்க மேல வரும். DMK இன்னைக்கு என்னென்னலாம் பழிச்சொல்லுக்கு ஆளாகி இருக்கிறதோ அது எல்லாமே இவங்க இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் வரும் அப்படிங்கிறது உண்மை. அதே சமயம் இப்பவே அவங்க அங்க போய் சேர்ந்துக்கிட்டு விஜய் கட்சியோட சேர்ந்துக்கிட்டு இணக்கமாகி தொண்டர்களுக்கு மத்தியில ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தி களமாடினாங்க அப்படின்னு சொன்னா 2026ங்கிறது இன்னும் ஒரு வருஷம் 2 மாசம் இருக்கு சார். அதுக்குள்ள பல மைல் தூரத்தை அவர்களால் கடக்க முடியும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. நான் வந்து ஒரு சின்ன அட்வைஸ் தான் இதை கொடுக்குறேன். மோஸ்ட் ப்ராபபிளி அவங்க அங்க போய் சேர்ந்துக்கிட்டாங்கன்னா நல்லது. இன் which case 4 விதமான போட்டி இருக்கும். சீமான் தனியா நிப்பாரு, அல்லது சீமான் வந்து என்டிஏ கூட்டணியில் வந்துடுவாரு, ADMK பாரதிய ஜனதா கட்சி சிறு கட்சிகள்லாம் சேர்ந்து. அதுக்கப்புறமா இவங்க தாவேக்காவுடைய தலைமையில, ஏன்னா தாவேக்காவுடைய தலைமையை ஏத்துக்கிறதுக்கு இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, ஏன்னா இவங்க கட்சி சின்ன கட்சி தானே, அதனால இவங்க எல்லாம் அங்க போயிடுவாங்க.
ஆமா,
DMK தனித்து விடப்படும். Thank you,
பல தகவல்கள் அதிமுகவும் சரி, Congress பத்தியும் சரி, தவெக, விசிகா, இந்த மாதிரி பல தகவல்கள் கட்சியில் நடக்கக்கூடிய அவங்களுக்கு என்ன நல்லது, மக்களுக்கு என்ன நல்லது அப்படின்னு சொல்லி பல தகவல் நம்ம நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்பவே நன்றிங்க சார்.
thank you, bye.